பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு அம்பாறை மாவட்டத்திலே காரைதீவு பிரதேசத்திலே பிரதேச சபைக்கு எங்களுடைய வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு ஊடக சந்திப்பு. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு சகல மாவட்டத்திலே பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட கொழும்பு அதிலே களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு, கொலனாவ, கொட்டிகாவத்த மற்றும் புத்தளம், கல்பிட்டி, ஆனமடுவ, ஆராய்ச்சிக்கட்டு மற்றும் ட்ரிங்கோமலை, குச்சவெளியிலே அடுத்தது எங்களுடைய காரைதீவு பிரதேச சபை. இதிலே இன்றைய எங்களுடைய காரதி காரைதீவு பிரதேச சபை மெம்பர்கள் இந்த ஊடக சந்திப்பின் அவர்கள் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். அநேகமாக இந்த கார மாளிகைக்காடு மேற்கு, மாளிகைக்காடு கிழக்கு, மாவடிப்பள்ளி இதில் மெயினாக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்கள் களமிறக்கப்பட்டிருக்கார்கள். இவர்கள் அனைவரும் மிகவும் முயற்சியாகவும் ஆர்வமாகவும் இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று. அதைத் தொடர்ந்து எங்களுடைய கூடுதலான ஆசனங்களை ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு காரைதீவு பிரதேச சபை கைப்பற்றும் என நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இன்றைய இந்த ஊடக சந்திப்பானது எங்களுடைய அனைத்து மெம்பர்ஸ்மார் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றின் பின் ஒன்றாக அவர்களுடைய என்ன செய்ய போகின்றார்கள் இந்த தேர்தலிலே என்று குறிப்பாக மக்களுக்கு சொல்வதற்கு ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து எங்களுடைய கட்சியின் கோஆர்டினேட்டிங் செக்ரட்டரியாக இருக்கிற அகுவர் மாஸ்டர் அவர்கள் சற்று விளக்கம் தருவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காரைதீவு பிரதேச சபையில் போட்டியிடுகின்ற எங்களுடைய கட்சியின் வேட்பாளர்கள், குறிப்பாக இரண்டு சமூகங்கள் சங்கமிக்கின்ற இந்த பிரதேச சபையில் முஸ்லீம்களுடைய வட்டாரம் பிரதானமான மூன்று வட்டாரங்கள் காணப்படுகிறது. அதிலும் மாளிகைக்காட்டில் இரண்டு வட்டாரமும் மாவடிப்பள்ளியில் ஒரு வட்டாரமும் இருக்கின்றது. இந்த வட்டாரங்களில் எங்களுடைய தன்னார்வ அமைப்புகளில் இருந்து எங்கள் கட்சியிலே இணைந்து கொண்ட சகோதரர்களை நாங்கள் இளம் வேட்பாளர்களை, புதியவர்களை புதுமையான முறையில் நடைமுறைப்படுத்துவதற்காக ஊழலற்ற நிலையில் அவர்கள் தெளிவாக அந்த பிரதேசத்திலே பிறந்து வளர்ந்து அதை நேசிக்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஏமாற்றங்களுக்கு அப்பால் அந்த பிரதேசத்தில் செய்யப்பட வேண்டிய உட்கட்டமைப்பு வசதிகளில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள், அதில் ஏற்பட வேண்டிய அபிவிருத்திகள் கடந்த கால அரசியல் சக்திகளினால் அவைகள் தொடரேற்றியாக அந்த உட்கட்டமைப்பு வசதிகள் பின்வாங்கலாக இருந்ததை கருத்தில் கொண்டு எம்முடைய பிரதி தலைவர் ஹக்கீம் ஷரீப் அவர்களும் நானும் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு அமைவாக இந்த மாவட்டத்திலே ஒரு பிரதானமான இந்த காரைதீவு பிரதேச சபையில் வேட்பாளர்களை இறக்கியிருக்கின்றோம். அதிலே குறிப்பாக மாளிகைக்காடு கிழக்கு வட்டாரத்தில் ரஹமத்துல்லா முகமது தானிஷ் அவர்களும், மாளிகைக்காடு மேற்கு வட்டாரத்தில் சாவுல் ஹமீத் முகமது சாஜித் அவர்களும், மாளிகைக்காடு மேற்று மேற் மாவடிப்பள்ளி மேற் வேட்பாளராக அகமது லெப்பை அன்ஃபர் அவர்களும், பட்டியலில் இருக்கின்ற முதன்மையானவர்களில் ஹசான் அவர்களும் ஆதம் உவைஸ் அவர்களையும் நாங்கள் இந்த இடத்திலே சமர்ப்பித்திருக்கின்றோம். ஏனைய கரிசனைகளை அதிகமாக கொண்ட மக்களுக்கு நாங்கள் சொல்லவிருக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், மாற்றம் என்பது எங்களை ஏமாற்றத்துக்குள்ளாக்கிவிடக்கூடாது. ஒரு மாற்றமானது அந்த மாற்றத்திலே வருகின்றவர்களின் பின்புலன்கள் பலமானதாக இருக்க வேண்டும். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையில் ஊழலற்ற, ஏமாற்றங்களுக்கு எதிரான செயற்பாடுகளை சரியாக செய்யக்கூடிய பொது சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களை நாங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு தந்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் மாளிகைக்காடு மாவடிப்பள்ளி பிரதேசங்களிலே பிரதேச சபைகளுக்கு உட்பட்ட இருக்கின்ற அபிவிருத்தி திட்டங்களை சரியான முறையில் இனங்கண்டு அந்த மக்களினுடைய தேவைகளையும் அபிலாசைகளையும் நிறைவேற்றக்கூடியவாறு இவர்கள் செயற்படுவார்கள் என்று கட்சி சார்பாக நாங்கள் நம்புகின்றோம். ஊழலற்றவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் இவர்கள் எதிர்காலத்தில் எமது சமூகம் சார்ந்த விடயங்களில் இரண்டு சமூகங்களும் ஒன்றிணைந்து காணப்படுவதனால் சமூகம் சார்ந்த விடயங்களில் இவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த சமூகம் சார்ந்த விடயங்களில் அந்த பிரதேச சபைகளிலே கடந்த காலங்களில் ஒரு சமூகத்தை முன்னிலைப்படுத்தி இன்னமொரு சமூகத்தை பின்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை கடந்த காலங்களிலே இருந்த உறுப்பினர்கள் எவரும் நிவர்த்தி செய்யவில்லை என்ற பிரதானமான காரணத்தினால்தான் இந்த முறை அவைகளை இனங்கண்டு மாளிகைக்காடு மாவடிப்பள்ளி பிரதேசத்தை ஒரு அபிவிருத்தி பிரதேசமாக மாற்ற வேண்டும் என்று கருத்தில் கொண்டு நாங்கள் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் ஊடாக ஐக்கிய சமாதானத்தை ஏற்படுத்தி இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே நல்லுறவை ஏற்படுத்தி பாரிய அபிவிருத்தி உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்று தருவோம் என்று கூறி அனைவரும் இந்த வண்ணாத்தி பூச்சி வண்ணாத்தி பூச்சி சின்னத்துக்கு வாக்களித்து ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் உறுப்பினர்களை பலப்படுத்துமாறு கேட்டு அன்பாய் விடைபெறுகின்றேன். நன்றி.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மாளிகைக்காடு கிழக்கு வட்டாரத்தில் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பினுடைய வண்ணாத்திப்பு சின்னத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் தானிஸ் ரஹ்மத்துல்லா. நாங்கள் இம்முறை காரைதீவு பிரதேச சபையில் இளம் வேட்பாளர்களை கொண்டு ஐக்கிய சமாதான கூட்டமைப்பினுடைய வண்ணாத்திப்பு சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். நாங்கள் இம்முறை இளைஞர்களுக்கு எங்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இளைஞர்களுக்கு வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இளம் படையோடு நாங்கள் இம்முறை இந்த தேர்தலில் வண்ணாத்திப்பூச்சி சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். தயவு செய்து அனைவரும் எங்களுடைய இந்த முறை வாய்ப்பினை இளைஞர் சமுதாயத்துக்கு தாருங்கள். எங்களுடைய பிரதேசத்தினை இன நல்லிணக்கத்தோடு சிறந்த ஒரு அபிவிருத்தி மிக்க ஒரு பிரதேசமாக கட்டியெழுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அத்தோடு எங்களுடைய பிரதேசத்தில் காணப்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் அதை உரிய முறையில் தீர்ப்பதற்கு நாங்கள் முழு மூச்சாக செயற்படுவோம் என கூறி, தயவு செய்து அனைவரும் ஒரு முறை இந்த வாய்ப்பினை எங்களுடைய இளைஞர்களுக்கு தாருங்கள். ஒரு சிறந்த ஒரு பிரதேசமாக நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தை கட்டியெழுப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாளிகைக்காடு கிழக்கு பட்டியல் வேட்பாளராக ஜாஃபிர் முகமது ஹசான் நான் இறங்கியிருக்கின்றேன். அந்த வகையில் காரைதீவு பிரதேச சபையில் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பிலாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த முறை நாங்கள் களமிறங்கிறோம். அந்த வகையில் போன முறை நம்முடைய காரைதீவு பிரதேச சபையில் பல வேட்பாளர்கள் களமிறங்கி வெற்றி பெற்ற நிலையில் எந்த ஒரு சேவைகளும் செய்யவில்லை. அந்த காரணத்துக்காக வேண்டி நாங்கள் ப இதில் இருக்கும் பல கட்சியில் இருந்தவர்கள் இந்த முறை ஐக்கிய சமாதான கூட்டமைப்பில் இணைந்து புதிய வாக்குகளை கைப்பற்றி இந்த முறை நாங்கள் சரியான புதிய சேவைகளை இந்த மாளிகைக்காடு காரைதீவு பிரதேச உட்பட்ட அனைத்து ஏரியாவிலும் செய்ய வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறது தான் நாங்கள் களமிறங்கி இதை செய்ய செய்ய வேண்டும் என்பதற்காக இறங்கிக்கணும். அந்த வகையில் மாளிகைக்காடில் கரையோர பிரதேசங்களில் மையவாடிகள் அழியப்பட்டு மலி மாளிகைக்காட்டு மையவாடி இல்லாத காரணங்கள் இருக்கின்றன. அந்த மையவாடிகளும் மிக விரைவில் நாங்கள் இதை சபையை கைப்பற்றிய நிலையில் அது கூடிய சீக்கிரம் அந்த சபையை மையவாடியை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று கூறி அந்த வகையில் நிறைய நம்முடைய மாளிகைக்காட்டில் கிரவுண்டுகள் இல்லாமல் பல பிரச்சனைகளில் விளையாடுகின்ற இளைஞர்கள் அந்த வகையில் அதுக்குரிய ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்யவும். அந்த வகையில் போதை வஸ்துகள் நம்முடைய பிரதேசங்களில் நிறைய காணப்படுவதாக இருக்கிறது. அந்த வகையில் போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்காகவும் நாங்கள் முன்னோட்டமாக இயங்குகிறோம். அந்த வகையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எஸ்ஹெச்எம் சாஜித், மாளிகைக்காடு மேற்கு வட்டாரத்தில் உறுப்பினராக களமிறங்கியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வர இருக்கும் காரைதீவு பிரதேச சபையில் எங்களது இளம் வேட்பாளர்களின் வருகை கூட்டுவதற்காக, எங்கள் அங்கத்துவத்தை கொடுப்பதற்காக நாங்கள் இளைஞர்கள் ஒன்றாக களமிறங்கியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எமது கா காரைதீவு பிரதேச சபைக்கு உட்பட்ட மாளிகைக்காடு பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்களே முன்வந்து தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். இதற்காக நமது ச சமூகத்தில் காணப்படுகின்ற போதை வஸ்து பிரச்சனைகளுக்கும் மற்றும் நமது மையவாடி பிரச்சனைகளுக்கும் நாங்களே முன்னின்று தீர்வுகளை காணுவதற்காக என எமது இளைஞர்கள் முன் வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த பிரச்சனைகளெல்லாம் நாம் முகம் கொடுப்பதற்காக எமக்கு காரைதீவு பிரதேச சபையில் ஒரு இடம் தேவைப்படுகின்றது. அதை நாங்கள் கைப்பற்றி இந்த பிரச்சனைகளெல்லாம் நாம் முகம் கொடுப்பதற்கு எங்களுக்கு உங்களது ஆதரவு தேவையாக இருக்கின்றது. ஆகையால் எங்களது இந்த பிரதேச சபை தேர்தலுக்கு உங்களது முழு ஆதரவையும் தந்து எங்களை பிரதேச சபைக்குள் அனுப்பி வைக்குமாறு மிகவும் தாழ்வுடன் வேண்டிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நஹ்மது அலா ஸல்லி அலா ரசூலி கரீம். அம்மாபாத். காரைதீவு பிரதேச சபை மாவடிப்பள்ளி வட்டாரத்தைச் சேர்ந்த அஹ்மத் லப அன்ஃபர். நான் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பில் வண்ணாத்தி பூச்சி சின்னத்தில் போட்டியிட்டு போட்டியிடுவதற்காக களமிறங்கி கொண்டிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மாவடிப்பள்ளியில் இருக்கின்ற சில பிரச்சனைகளை, அதாவது மைதான பிரச்சனை முக்கியமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கு மைதான பிரச்சனை இருக்கின்றது. போதை வஸ்து பொரு பொருட்களில் மிகவும் கூடுதலாக இளைஞர்கள் இளைஞர்கள் ஈடுபாடு அதிகமாக காணப்படுவதை இன்ஷா அல்லாஹ் அதனையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் அதனை இல்லாமல் ஒழிப்பதற்கும் தீர்வு ஒன்று எடுத்து செய்வதற்கும் பிரதேச சபை உறுப்பினர் என்ற வகையிலே செயற்படுவோம் என்றும், இனி ஊரில் உள்ள தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு மிகவும் பிரச்சனைகளும் ஊரில் உள்ள பிரச்சனையுமாக இருக்கின்ற ஆணை பிரச்சனை, ஆணை கட்டாக்காளிகளாக, அதாவது மாவடிப்பள்ளி மாவடிப்பள்ளியில் ஆணை சரணாலயமாக என்று கூறப்படுகின்ற ஒரு இடமாக மாவடிப்பள்ளி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றது. அதனை ஒழிப்பதற்காகவும் அதற்கு ஆணை வேலிகள் பிரதேச சபையினால் போடப்பட வேண்டும் என்பதையும் இவ்விடத்தில் செல் வலியுறுத்தி கூறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கூறுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்
சும்மா சும்மா என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஓய்ச்சிருந்தேன் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆதம் வைஸ்
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆதம் குவேஸ்.
கொஞ்சம் இருங்க.
வேட்பாளர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆதம் குவேஸ் பேசுகிறேன்.
பட்டியல்.
எங்கள் ஐக்கிய மக்கள் சமாதான கூட்டமைப்பில் போட்டியிடுவதற்காக மூன்று வேட்பாளர்கள் இற இறக்கின்ற இருக்கின்றோம். அது மட்டுமே நான் பட்டியல் வேட்பாளராக மாளிகைக்காடு மேற்கில் இருக்கின்றேன். எங்கள் குடும்ப ஆதரவை விட குறைஞ்சபட்சம் நான் முந்நூறுக்கும் மேற்பட்ட ஓட்டுகளை கொண்டு எடுப்பதற்கு தீர்மானித்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வ எது எதிர்வருகின்ற காலத்தில் மாளிகைக்காடு மேற்கு மற்றும் கிழக்கு மாவடிப்பள்ளி போன்ற வட்டாரங்களை கைப்பற்றுவதற்காக முழு முயற்சியாக வேலை செய்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றோம்.